குத்து விளக்கோ லைட் சுச்சியா போட வேணும்னே உன் வாழ்க்கையில என் உலக்கே விடவே மாட்டேன் தம்பி ம் விட மாட்டேன் அது எதுக்கு வார்ம் அப் பண்றானே ஒன்னே ஜினயாக்கட்டே ஒன்னே துணையாக்கட்டே மொட்டனாக்கு மேடம் இன்னும் என்ன நீ அது அப்படி இல்லாம மூணு முறை வட்ட மயிர் மால கேனமே ஆவலைன்னு மூணு முறை வட்ட அந்த தாய் உன்னை கேக்கட்டும் கல்யாணம் ஆகலன்னு சொல்ல ஏய் படக்கட ஆரம்பி ஆரம்பிச்சு விடு ஆரம்பிச்சு விடு ஏய் இருடா ஏன் சொந்தது மயூர் மலை தொட்டவனே அவன் சுடுதண்ணி காஞ்சிர அரை மணி நேரம் ஆக கிட்ட ஏற வேணாமா ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்றாடா மயூர் மலை தொட்டவனே அவனுக்கு வந்துருதாம

போன வாரம் உன் வீட்டுக்கு வரோம் போது உங்கள் அம்மா இருந்துச்சு அம்மா உங்கள் அம்மாவை பார்த்துட்டு தான் வந்து அவங்க அம்மாவை பார்த்தது மட்டும் இல்ல உங்க அம்மாவை பார்த்துட்டு பொண்ணு கட்டு வந்தேன் ஏன்டே நானே உங்கள் நாத்தோடய வந்தேன்ல நீங்க அண்ணும் ஏகத்தை என் தம்பிக்கு அப்புறம் அப்புறம் நாத்தோட எதுக்கு போவாங்க நான் நத்தம் பைபாஸ் ரோடா இருப்பேன் பைபாஸ் ரோடாக இருந்தால் நான் ஊடால டோல்கட்டாக இருப்பேன் டாங்க

நான் விடையிறேன்டா ஹோட்டலில் போரட்டாக்கு வாங்கினது மாதிரி பெணையிறான்டா பெணைந்துக்கிட்டு விட்டு நான் ரொட்டி எடுத்து தக்க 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 அடுத்து போட்டு விடுறேன் நான் நீ சோறு காய்ச்சல அடுப்பா இருப்பேன் நான் இருப்பேன் அடுப்பை உடச்சிருவேன் நான் சிலிண்டரா இருப்பேன் சிலிண்டராக நான் ஓசா இருப்பேன்

தேட்டி தர வச்சிருந்த குப்புற கிடக்கேன் தேய் ஓனே நாய் மாதிரி நெல் தேய் அங்க

கழிச்சு வந்த கோலியா கோழி டே என்ன கோழி ஓய் அப்படி கிடக்கு இங்க வாடா அந்த நேரத்தில் அண்ண ஒன்னு எண்ணி

மூத்திர வாடை அடிக்குதுல அப்படியே கரையம்பூத்து வரைக்கும் ஏறி அடிச்சிருக்கேன் வாடி நீக்கமா நீ இப்படி பாட்டு ஒரே வரியில் நினைக்கிறனாடா கண்டு சாங் அந்த நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி மாட்டங்கரை போய் வந்தே ரங்கம்மா நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா நீ அங்கேயே வரலையே என்னம்மா

இப்ப கேக்குறோம் கேட்கலாம் கிலோ முப்பது கிலோ முப்பது செம்புரி ஆட்டு குட்டிதேன் லேசா காண வந்திருக்க அவ்வளவுதாங்க உரிக்க போறேன் செவரொட்டி வேணும்ன்ற ஆளுக கேட்டுக்க அவன் இருல போய் ஒரு செவரொட்டி கேட்டா அது இருக்கிறதா நீ போக கூடாது எப்படி அந்த பாத்ரூம் விட்டுருவேன்னு நினைக்கிறேன் ஏ பெரிய பூ

இது என்னடா குதிரைக்கு இருந்தது மாதிரி நாடகத்துக்கு நானும் அன்பழையா இறங்கினது அன்பழையா இறங்கினது நத்தோனா இறனது சோழா வந்தான் சோழா வந்தான் பக்கத்தில செல்லையா நம்ம சொக்கின்னு பேசு வாசி வீதியில மதுர மீனாட்சி கோவிலில மேல வாசி வீதியில மதுர மீனாட்சி கோவில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா உன் பிரியமதை மத கூற வேணும் சொல்லமா சொல்லமா ஓம் பிரியமதை மத கூற வேணும் சொல்லமா சொல்லம்மா நீ காதலை சொல்லுவீங்க எப்படி உன் உப்பு கண்டத்துக்கு வரையான்னு பார்க்குறேன் உங்களை பார்க்கலாம் அந்த காதல் எப்படி எப்படி காதல் தெரியுமா நேரத்து பூஜையில் ஒரு தாயம் வாடா ஒரு ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய தரிசனா அதுக்குள்ள புள்ள வளர்ந்துருச்சு Voy a